இங்க ஒரு ஹோட்டல்ல மாஸ்டர் சமைச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு அவரோட சிகரெட்ல இருந்து சாம்பல் கஸ்டமருக்கு ரெடி பண்ணி வச்சிருந்த சூப்புக்குள்ள விழுந்துருச்சு. யாரும் அதை பார்க்காததால உடனே அதை எடுத்து போட்டுட்டு அப்படியே கஸ்டமருக்கு சர்வ் பண்றாங்க. ஆக்சுவலா அந்த ஹோட்டல்ல டைனிங் டேபிளை சரியா க்ளீன் பண்ணவே மாட்டாங்க. அதே மாதிரி சாப்ஸ்டிக்ஸை வாஷ் பண்றதெல்லாம் கிடையாது. அப்படியே ஒரு கிளாத்ல தொடச்சிட்டு கொடுப்பாங்க. ஒரு நாள் ஒரு கஸ்டமர் அவருக்கு கொடுத்த சூப்ல ஒரு கரப்பாம்பூச்சி செத்து போய் கிடக்கிறத பார்த்துட்டு கடுப்பாகி ஓனர் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாரு. ஆனா அந்த ஓனர் எவன் பார்த்த வேலைடா இதுன்னு நினைச்சிட்டு கஸ்டமர் உஷாராகிறதுக்குள்ள இது கரப்பாம்பூச்சி இல்ல சார், இது சிவப்பு கலர் பேரிச்சம்பழம்னு பொய் சொல்லிட்டு ப்ரூஃப் பண்றதுக்காக வாயில போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடுறாரு. இருந்தாலும் கஸ்டமர் விடுறதா இல்ல, நான் இதை லேப்ல கொடுத்து டெஸ்ட் பண்ண போறேன்னு அங்க இருந்து கோபமா கிளம்புறான். அதை பார்த்த மாஸ்டர் இவனை விட்டா கடையை மூடிட வேண்டியதான்னு பக்கத்துல பவுல்ல இருந்த ஆயில தரையில ஊத்தி விட ஆயில கவனிக்காம வந்த கஸ்டமர் டமார்னு அங்கேயே சறுக்கி விழுந்துடுறான். உடனே கையில இருந்த சூப்பு ஃபுல்லா தரையில கொட்டிருச்சு. உங்களெல்லாம் சும்மாவே விட மாட்டேன்டான்னு சொல்லிட்டு அங்க இருந்து போறான். அடுத்த நாளே அந்த ஹோட்டலுக்கு ஹெல்த் இன்ஸ்பெக்ஷன்ஸ் ஆபீசர்ஸ் வராங்க. பயவுள்ள சொன்ன மாதிரியே கூட்டிட்டு வந்துட்டானேன்னு ஓனருக்கு பதட்டம் தாங்க முடியல. அந்த ஆபீசர் திரும்பின உடனே சீலிங்ல இருந்த ஒரு ஓட்ட வழியா ரெண்டு எலி பொத்துன்னு வந்து விழுது. ஓனர் அதை பார்த்து ஷாக் ஆகி பக்கத்துல இருந்த ரெண்டு பவுலை எடுத்து அதை கவர் பண்றாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் ரெண்டு எலி விழுது. அதை பார்த்ததும் மாஸ்டர் உடனே ரெண்டு பவுலை எடுத்து கவர் பண்றாரு. அதை பார்த்து டவுட் ஆகி ஆபீசர்ஸ் என்ன பண்றேன்னு கேட்க டிவில அந்த டைம் டான்ஸ் ஓடிக்கிட்டு இருந்ததால டான்ஸை பார்த்து ஸ்டெப்ஸ் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன் சார்னு அந்த மாஸ்டர் சமாளிக்கிறாரு. சடனா இப்போ எலி அதிகமா விழ ஆரம்பிக்குது. உடனே அங்க இருந்த வெயிட்டர்ஸும் பவுலால அதை கவர் பண்றாங்க. ஆபீசர் அவங்கள பார்க்கும்போது அவங்களும் டான்ஸ் ஸ்டெப்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல ஹோட்டல்ல இருந்த எல்லாருமே ஸ்டெப்ஸ் போட்டுட்டு இருந்ததால வேற வழியே இல்லாம இந்த ஹோட்டல் ஹெல்த் இன்ஸ்பெக்ஷன்ல பாஸ்ன்னு சொல்லிட்டு அந்த ஆபீசர்ஸ் அங்க இருந்து போயிடுறாங்க. உங்களோட ஃபேவரட் ஃபுட் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.